முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesingheவிற்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. colombo கோட்டை நீதிமன்ற நீதவான் நிபுலி லங்காபுர இந்த உத்தரவை சற்று முன்னர் பிறப்பித்துள்ளார். அதன்படி தலா ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீர பிணைகளில் ranilwickremesingheவிற்கு பிணை வழங்கி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற உடல்நிலை காரணமாக colombo தேசிய வைத்தியசாலையிலிருந்து சூம் தொழில்நுட்பத்தினூடாக வழக்கு விசாரணைகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி முன்னிலையானார். இதனையடுத்து குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாத பிரதிவாதங்களை கருத்தில் கொண்டு ranilwickremesingheவிற்கு பிணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ அறிக்கைகளை கருத்தில் கொண்டும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ranilwickremesingheவிற்கு பிணை கிடைத்தவுடன் இது முடிவுறாது, அதன் பின்னர் தான் நாங்கள் ஆரம்பிப்போம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மாத்தும பண்டார தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesingheவிற்கு எதிரான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது ரஞ்சித் மாத்தும பண்டார மேற்கண்டவாறு கூறினார். ரணிலுக்கு பிணை கிடைத்தவுடன் அனுர அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்பும் வேலையில் தீவிரமாக ஈடுபடுவோம். ஜேவிபி எத்தனை குற்றச்செயல்களில் இதற்கு முன்னர் ஈடுபட்டிருக்கின்றது. நூற்றுக்கணக்கான பேருந்துகளை அழைத்து வங்கியை உடைத்து மக்களை கொன்று என்று பாரிய குற்றச்செயல்களில் ஜேவிபி கடந்த காலங்களில் ஈடுபட்டுள்ளது. அப்படியென்றால் அதற்கு எதிராகவும் வழக்கு தொடர வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.